BEECH சரியான புரிதலுக்கு BEECH ஒழுங்கின் உச்சிக்கே சென்று இவங்க இவங்களும் நிம்மதியா இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. அடுத்தவர்கள் நம்ம வந்து இவங்களை பார்த்து ஓடி ஒளியறதுனாலயே இவங்களுக்கு ஒரு கர்வம் இருக்கும். நம்மளை பார்த்து எல்லாம் ஓடி ஒளியறாங்க அப்படின்ற ஒரு கர்வம் இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து முன்னாடி யாரும் சத்தம் போட்டு பேசி சத்தமா பேசக்கூடாது, பேசினா இவங்களுக்கு பிடிக்காது. நேரம் ரொம்ப அந்த நேரம் நேரத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இவங்களும் பர்ஃபெக்டா இருப்பாங்க. சாப்பாட்டுல உப்போ இல்ல சாப்பாடுல அந்த டேஸ்ட் ஏதாவது கொஞ்சம் குறைஞ்சாலுமே அந்த அதை வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அந்த சாப்பாடை வந்து ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி மற்றவங்களை வந்து கடுமையா விமர்சிப்பாங்க. அந்த விமர்சனம் வந்து இவங்களுக்கு அது பொழுதுபோக்காவே மாறிடும். மத்தவங்களை வந்து அது இதுவா பேசுறது. ஒரு ஆபீஸ்லயும் வீட்லயும் எல்லா பொருட்களும் அங்கங்கே இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே பொருள் இல்லை அப்படின்னா இவங்க மத்தவங்களை வந்து ரொம்ப புறமும் இழந்து பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க. நெகட்டிவ் எமோஷன்ஸை விரட்டுறதுக்கு BEECH ரொம்ப இதுவாகும். செல்ல பிராணிகள் விலங்குகள்ல இருந்து இரக்கமற்ற குணத்தை வந்து சரி செய்யறதுக்கு ஆஹ் வந்து BEECH ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா சட்டை ஆஹ் அதாவது டை ஷர்ட் அடிக்கடி வந்து சரி பண்றவங்களா இருப்பாங்க. தலைமுடி அப்பப்போ கோதி விட்டு நீட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆஹ் அவங்கள எப்பவுமே வந்து பர்ஃபெக்டா வச்சுக்கணும்ட்டு அவங்களோட செயல்பாடு செய்துட்டே இருப்பாங்க. இவங்க BEECH கேரக்டர். அதே மாதிரி அடிக்கடி இவங்க பேசும்போது பழமொழிகளை ஒரு சிலர் வந்து பயன்படுத்துவாங்க. பழமொழிகளை பயன்படுத்தி பேசுறவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து இந்த கணக்கு ஆஹ் கணக்கு சார்ந்த விஷயங்கள்ல கணக்கு பிள்ளை எல்லாம் சொல்றோம்ல, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிழல் தன்மையில பிப்டீன் பர்சன்டேஜ் ஆஹ் BEECH நபர்களாகவும் சொல்றாங்க. டிக்ஷனரி எழுதியவர் வந்து முழுமையான பாசிட்டிவ் BEECH. ஆஹ் இப்போ இப்போ ஒரு டிக்ஷனரி எழுதினவர் எவ்வளவு படிச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா டென்த் கூட அவர் படிக்கல. அவரோட சிறு வயதிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வேலை பார்த்து ஆஹ் அவரா வந்து சின்ன சின்ன விஷயமா பதினாலு வயதுல எழுத ஆரம்பிச்சதுதான் டிக்ஷனரி. இன்னைக்கு உலகம் முழுக்க அது எந்த ஒரு மாற்றமும் இல்லாம எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க நம்ம பீச்ல நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆஹ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா சிறந்த நடுவர்கள், நீதிபதிகள், கட்டிட வ- வடிவமைப்பாளர்கள், டிசைன் இன்ஜினியர்னு சொல்லுவோம். அதே மாதிரி கட்டின வீட்டை பழுது பாக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா BEECH நபர் வந்து அந்த வீட்டை பழுது பார்த்தாங்கன்னா யாரும் குறையே சொல்ல முடியாது, அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கும். அவங்களுக்குன்னு அந்த யூனிக்னஸ் இருக்கும். அதே மாதிரி இவங்க பொருட்களை அந்தந்த இடத்துல ஒழுங்கா இல்லைன்னா வரிசைப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களோட அந்த வாழ்க்கை முறைய பாத்தீங்கன்னாலே அடுத்தவங்களை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் வீடு வேணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க வந்து சூப்பரா வச்சிருப்பாங்க அவங்களோட பிளேஸ், வீடு எல்லாத்தையுமே. அதே மாதிரி இவங்க வந்து கடிகாரம் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. கடிகாரம் பார்க்காமயே டைம் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் டைம் கான்சியஸ் எல்லாமே இருக்கிறதுனாலயே இவங்களுக்கு டைமே தேவைப்படாது, அவங்களே டைம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்க கிழிஞ்சதை ட்ரெஸ்ஸோ இல்ல அழுக்கான ட்ரெஸ்ஸோ இல்ல அயன் பண்ணாமையோ ட்ரெஸ்ஸை வந்து வேர் பண்ணவே மாட்டாங்க. ஆஹ் அதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஒரு மேட்சிங் தெரியல அப்படின்னா பீச் நபர்களை அழைச்சிட்டு போனோம்னா சூப்பரா ட்ரெஸ் மேட்சிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி பர்ஃபெக்டா அந்த ஒரு பர்சனுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி கரெக்டா செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரியான ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இல்லாதனாலேயே இவங்களுக்கு ஃபுட் அலர்ஜிஸ், பாடியில இச்சிங்ஸ், இன்டைஜஷன்ஸ் எல்லாம் இருக்கும். பீச் எடுத்துக்கும் போது அந்த ஃபுட் அலர்ஜினால ஏற்படக்கூடிய இச்சிங்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமே சரியாகுது.
BEECH டிசிப்ளின், பெர்ஃபெக்ஷன், அதாவது எல்லாத்துலேயுமே ஒரு ஒழுங்கு, ஒரு நேர்த்தி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அழகு, அழகுங்கிற விஷயத்த இவங்க இவங்களுடைய மனசுல இவங்களுடைய எண்ணத்துல பார்ப்பாங்க. பிரபஞ்ச அழகோட ஒன்றி போகாம, பிரப பிரபஞ்சத்தினுடைய நேர்த்தியோட ஒன்றி போகாம இவங்களுக்குன்னு ஒரு தனி கான்செப்ட் வச்சுக்கிட்டு இதுதான் பெர்ஃபெக்ஷன், இதுதான் நேர்த்தி, இதுதான் அழகு அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து மற்றவங்களோட எந்த வகையிலையுமே வந்து மற்றவர்களுடைய விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுல வந்து ஒரு குறைய, ஒரு சின்ன விஷயத்தை சுட்டி காட்டுவாங்க. அதாவது குறைய வந்து பெருசுபடுத்தி குற்றம் சொல்ல மாட்டாங்க. ஆனா குறைய வந்து கண்டுபிடிக்கிறதுல ஒரு நுணுக்கமா கண்டுபிடிச்சி இதுல இந்த இடத்துல இந்த குறை இருக்கு, இதை சரி செஞ்சிருக்கலாம், அடுத்த தடவை செய்யக்குள்ள இதை சரி செய்யுங்க, இதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தீர்மானமா காட்டுவாங்க. இவங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒழுங்குமுறையில தான் இருக்கு, உலகமும் ஒழுங்குமுறையில தான் இருக்கு, பிரபஞ்சமும் ஒழுங்குமுறையில தான் இயங்குது அப்படிங்கிறத வந்து இவங்களுக்கு புரியவே புரியாது. அனைத்து கோள்களும் இயக்கங்களும் இரவு பகல் எல்லா விஷயங்களும் வந்து ஒரு நேர்த்தியா ஒரு ஒழுங்கமைப்போட செயல்பட்டு இருக்கு அப்படிங்கறது இவங்க புரிஞ்சிக்காம இவங்களுடைய கண்ணோட்டத்துல இது இப்படி இருந்திருக்கலாம், இது வந்து இப்படி செஞ்சிருக்கலாம், இது இப்படி இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு இவங்களுடைய கன்வீனியன்ட்டுக்காக சில விஷயங்களை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது இந்த விஷயத்த இவங்க தான் செய்யணும், இவங்க செஞ்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு வந்து டிமாண்டிங் கொடுப்பாங்க, ரூல்ஸ் போடுவாங்க. அடுத்தவங்களுடைய விஷயங்கள்ல துருவி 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 அதுல குற்றம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத மட்டுமே கண்டுபிடிப்பாங்களோ ஒழிய அடுத்தவங்களை பாராட்ட மாட்டாங்க. இது வந்து இவங்களுடைய நிழல் தன்மையில ரொம்ப அதிகமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கோர்ட்ல பாத்தீங்கன்னா ஜட்ஜஸ் முன்னாடி வக்கீல்லாம் வந்து ரொம்ப நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு தான் நிக்கணும். அதுல வந்து சின்ன குறை இருந்தா கூட ஜட்ஜஸ் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் ஆவாங்க. அவங்களுடைய இடம் வந்து பீச்சினுடைய தன்மை, அந்த நீட்னஸ்ஸு, அந்த வார்த்தைகளுடைய ஒழுங்கு, அந்த லா பாயிண்ட்ஸு, அந்த விஷயங்களை பூரா எடுத்து சொல்றதுல வந்து அந்த இடத்துல ஒரு நீட்னஸ் இருந்தே இருக்கணும். வக்கீல்கள், ஜட்ஜஸ்ஸு, அதே மாதிரி டாக்டர்ஸு, டாக்டர்ஸ் கிட்ட போகிற மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீச்சினுடைய தன்மையாளர்களாக வருவாங்க. அடுத்து ஆர்கிடெக்ட், நார்மலாக வந்து ஒரு கட்டடத்தை வடிவடிக்க வடிவமைக்கக்கூடிய ஒரு ஆர்கிடெக்ட். அவங்க வந்து இந்த முதல்ல வந்து சிவில் இன்ஜினியர்ஸ் சொல்லுவோம், இப்போ ஆர்கிடெக்ட். அந்த இடத்துல தான் பீச்சினுடைய தன்மை வந்து முழுசா வெளிவரும். அவங்களுடைய வடிவமைப்பு யாருமே குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும். இவங்க வந்து நீதி, நேர்மை எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு மட்டுமே சொல்லுவாங்க. அவங்க இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து நாம வந்து கேட்டோம்னா அந்த கொஸ்டினை எழுப்புறதுக்கே வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. அதை பற்றியான விஷயங்களை அவங்க கவனமும் செலுத்த மாட்டாங்க. அவங்க பார்வையில அடுத்தவர்கள், அடுத்த விஷயங்கள், சுற்றியுள்ள விஷயங்களை மட்டுமே நேர்த்தியாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் இருக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுல வந்து ஒரு ஒழுங்கையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ரெண்டாவது பி ஒரு விஷயம் பிளான் பண்றோம், ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறோம் அப்படின்னுக்குள்ள நம்ம ஒரு குழுவாவோ இல்லை தனியாவோ இருக்கக்குள்ள பீச் எடுத்துக்கிட்டு அந்த விஷயங்களை செய்யும் பொழுது அந்த திட்டமும் பிளானிங்கும் சரியாவே சரியா இதை என்ன சொல்றது ஒரு நேர்த்தியா அமையும். அடுத்தது வந்து எல்லாருமே தூங்குறாங்க, எனக்கு மட்டுமே தூக்கம் வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படின்னு சொல்ற நபர்கள் யாருன்னா பீச்சினுடைய நிழல் தன்மையான நபர்களா இருப்பாங்க. இவங்க பீச் எடுக்கக்குள்ள அந்த வெளி விஷயங்களோட ஒன்றி போய் இவர்களுக்கு வந்து நார்மலாவே நார்மலான ஒரு வாழ்க்கை அமையும். இவங்க வந்து உலகத்துல இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லது கெட்டது அப்படின்னு பிரிக்கிற மாதிரி தெரியும். ஆனா வந்து கெட்டது மட்டும்தான் சொல்லுவாங்க. நல்லதுங்கிற விஷயத்த வந்து அடுத்தவங்களை ஏத்துக்க மாட்டாங்க. அடுத்தவங்களோட விவாதம் பண்றதுல ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. ஒரு இடத்துல விவாதம் பண்ண போகணும் அப்படின்னா பீச் எடுத்தோம்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு விவாதம் வந்து தானாவே அமைஞ்சிரும். அடுத்து இவங்க வந்து ஒரு தலக்கணம், திமிரு அந்த மாதிரி ஒரு அரகண்டு ஆட்கள் மாதிரி தெரிவாங்க. ஆனா அவங்க அந்த மாதிரியான தன்மைகள் வந்து வெளிப்படையாக தான் இருக்குமே ஒழிய அவங்க இன்னர்ல வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை. அவங்க வந்து ஒரு ஒழுங்கமைப்பை ஒரு கட்டமைப்பை எதிர்பார்க்கறதுனால அந்த மாதிரி ஒரு அரகண்டான விஷயங்கள் அவங்கள பார்த்த உடனே நம்மளுக்கு புரியும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஆஹ் ஒரு நீட்னஸ், அதாவது ஒரு மியூசியம் மாதிரி அந்த வீடு இருக்கு அப்படின்னாவே அந்த வீட்டில் வந்து பீச்சுடைய நபர் இருக்காரு, அவருடைய டாமினேஷன்ல அந்த வீடு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு பீச் நபர் ஒரு வீட்டில் இருந்தாவே அந்த வீட்டில் எல்லாருமே அந்த பீச்சினுடைய தன்மைக்கு மாறிடுவாங்க. ஒரு நம்ம ஆஃபீஸ்க்கு வராங்க, நம்ம இடத்துக்கு வராங்க ஒருத்தர் அப்படின்னா வந்த உடனே டேபிள் இருக்கிற விஷயங்களை எடுத்து ஒழுங்கு அந்த அந்த இடத்துல பேனாவை ஒரு பக்கம் வைப்பாங்க, புக்ஸ் எடுத்து வைப்பாங்க. அவங்க வந்து வந்த வேலையை விட்டுட்டு நம்மளுடைய இடத்துல இருக்கிற பொருட்களை வந்து சரி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இவங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓகே இவங்க வந்து பீச் நபர்கள் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா நீட்டாக டை கட்டியிருப்பாங்க, ஷூ போட்டிருப்பாங்க, இன் பண்ணியிருப்பாங்க, ஷூ அந்த பேண்ட்லாம் அயனிங் அதெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் வந்து எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன கசங்கள் கூட இல்லாமல் பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி அடிக்கடி தலை வாருபவர்கள் இவங்களாதான் இருப்பாங்க. இவங்க வந்து பீச் ஒரு முழுத்தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உலகம், நாம, நம்ம உடல், நம்ம ஆன்மா எல்லாமே ஒரே சீரமைப்புல இயங்கிட்டு இருக்கு. அது அதனுடைய போக்குல இயங்கிட்டு இருக்கு. அதை நாம எதுவும் கட்டமைக்கவோ இல்லை மாற்றி அமைக்கவோ குற்றம் சொல்லவோ தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சுக்குவாங்க. பீச்சை எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு போட்டியில போனோம்னா ஈஸியா ஜெயிக்க முடியும், தோல்வியை அடைய முடியாது. இவங்க வந்து பீச் நபர்கள்ட்ட வந்து எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் சரியானபடி ஆன்சர் சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஒரு கேள்வியோ ஒரு விஷயத்தையோ சொல்லக்குள்ள அதுக்கு ரிப்பீட், அதாவது நாம ரிப்ளை பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லாத அளவுக்கு அவங்களுடைய கேள்விகளுடைய கட்டமைப்பு இருக்கும்.
பீச்னா மற்றவர்களுடைய கருத்துக்கு வழி வழிவிடுதல்.